இருக்கும். ஸோ இந்த பருப்பு குழம்பு வந்து ட்ரெடிஷ்னலான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து என்னுடைய மதர் இன்லாவோட ரெசிபி. ஸோ அவங்க வந்து இப்படி தான் செய்வாங்க. ஸோ அந்த ரெசிப்பியை வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கலாம்னு தான் இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த பருப்பு குழம்பு ரெசிப்பியை நம்ம இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் இதனுடைய ப்ராசஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு புரியும். ஸோ இந்த பருப்பு குழம்பு நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 200 கிராம் பருப்பை வந்து நல்லா கழுவி குக்கரில் சேர்த்துருக்கேன். ஸோ எப்பயுமே வந்து நம்ம பருப்பு செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம தண்ணியில் நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து நான் நைஸாக கட் பண்ணி கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். கத்திரிக்காயை எப்பயுமே நைஸாக கட் பண்ணி சேருங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் தக்காளி, ஒரு பெரிய தக்காளியை நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
ஒரு பெரிய தக்காளி இந்த அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஸோ சின்ன வெங்காயம், இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன சாம்பார் வெங்காயம் இதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ அதனால் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
ஸோ பெரிய சைஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ சாம்பார் வெங்காயம் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது.
இப்போ வாங்க இதை நம்ம பருப்போடு சேர்த்துக்கலாம்.
ஸோ அதனால் சாம்பார் வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த பருப்பு குழம்பு வந்து ரொம்ப எம்மியாக இருக்கும். நம்ம இந்த பருப்பு குழம்போட மாசி சம்பான்னு சொல்லுவாங்க. ஸோ திருநெல்வேலி சைடு, தென் தமிழகத்து சைடு வந்து அது நல்லா ஃபேமஸ்ஸு.
இப்போது பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம்.
சிலோனு, மாலத்தீவு இந்த இடத்துலலாம் அது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த மாசியோட இந்த பருப்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப எம்மியாக இருக்கும். நான் இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போது வரமிளகா, தேங்காய், சீரகம் மூணும் நல்லா மைய அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க.
இந்த பருப்பு குழம்புக்கு வந்து எங்கள் மதர் இன்லா வந்து ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து அரைச்சி ஊற்றுவாங்க. ஸோ அதுதான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி துண்டு தேங்காய் நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சீரகம், ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் எடுத்துக்கிறேன். ஸோ சின்ன சைஸாக இருக்கிறதுனால 15 எடுத்திருக்கேன்.
இந்த கலவையை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நீங்கள் பெரிய சைஸாக இருந்தது 4-5 உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்தவுடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க வத்தல், தேங்காய், சீரகம் இந்த கலவையை வந்து பருப்போடு கலந்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா பருப்பு கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த வரமிளகாய், தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ விசில் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க.
சேர்த்துட்டு 4லேருந்து ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா விசில் போட்டு பருப்பு வந்து ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஸோ அதை மட்டும் மெயினாக பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்து வரணும், நமக்கே தெரியும். ஸோ அப்போ தான் வந்து பருப்பு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வெந்துருச்சுன்னா அது வந்து களி மாதிரி ஆகிடும். ஸோ பருப்போட டேஸ்ட்டே போயிடும். பருப்போட மெயின் மெத்தடே பார்த்திங்கன்னா பருப்பை வந்து ரொம்ப வேக விடக்கூடாது, ஓகேங்களா? ஸோ 4லேருந்து 5 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஸோ நல்லெண்ணெய் அண்டு உங்களுக்கு நெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்கள்கிட்ட எது இருக்கோ ஸோ அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ நெய்யின்றது என்னுடைய ரெக்கமெண்டேஷன். நெய் சேர்த்து தாளிச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன்.
கடுகு நல்லா பொரியட்டும். பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த பருப்பு குழம்பு இடியாப்பம், தோசை, இட்லி இது எல்லாத்துக்குமே ரொம்ப எம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வளர்கிற பிள்ளைங்களுக்கு மெயினாக கொடுக்கலாம். கறி, மீன் இதெல்லாம் செய்ய முடியாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து எல்லாமே விலைவாசி அதிகமாக இருக்குது. மட்டன்லாம் வாங்க போனால் ஒரு கிலோ 800 ரூபா இருக்குது. அரை கிலோ வாங்கினா 400 ரூபா. ஸோ இந்த பருப்பு குழம்பு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கும், பிள்ளைங்களுக்கு வளர்ச்சியும் நல்லா கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா. ஸோ அதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே வரமிளகாய், அப்புறம் பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டை வந்து நைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கி விடுங்க. அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும் இந்த மாதிரி வதக்கி போடும்போது. ஸோ நல்லா வதங்கினோன்னா கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு நம்ம வந்து ஆல்ரெடி அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பை, ஸோ அதை வந்து இதில் சேர்த்துடலாம்.
6 வீட்டுக்கு மாற்றினப்போ அதில் ஒரு மாதம்தான்
பாருங்கள், பருப்பு நல்லா நமக்கு இந்த அளவுக்கு அவிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், ரொம்ப கழியாமல் கரெக்டான ஒரு பதத்தில் இருக்குது.
பார்த்து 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 விட்டு
இந்த பதத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இதுதான் பிளான்.
இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம ஆல்ரெடி தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தாளிப்போடு சேர்த்துக்கலாம். ஸோ இந்த பருப்பு குழம்போட ரசம் அண்ட் மாசி அப்புறமா வித்து அப்பளம் சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது இந்த பருப்பு. சப்பாத்தி அண்டு பரோட்டா கூட இந்த பருப்பு ரொம்ப எம்மியாக இருக்கும். ஓகேவா? நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த டேஸ்ட் வந்து நல்லா உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் கொஞ்சமாக புளி சேர்க்கும் போது. நல்லா கொதிக்க விட்டு உங்களுக்கு கொத்தமல்லி தழை வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ணலை. நல்லா கொதிக்க விட்டு இதை வந்து ஒரு பேனுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சர்வ் பண்ணுறதுக்காக நான் இப்போ ஒரு பேனில் மாற்றுறேன். ஸோ அவ்வளோதாங்க, பருப்பு குழம்பு ரொம்ப சிம்பிளாக நம்ம முடிச்சிட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்குள்ளே நீங்கள் வந்து பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த பருப்பு குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம். மார்னிங் டைமில் கூட ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாம் இந்த பருப்பு குழம்பு. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இந்த பருப்பு குழம்பு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.